எங்கள் வீட்டில் இருக்கிற முயல் திடீர்னு வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. என்னன்னு தெரியலையே, என்னடா பில்லு பிடுங்கியிருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். பார்த்தீங்களா, வாயில் எப்படி எடுத்துக்கின்னு கிளம்புறாங்க பாருங்கள். எடுத்துக்கின்னு வராங்களா, பெட்டிக்குள்ளே எடுத்துமே எடுத்துமே அடிக்கிறாங்க. இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பில்லு எடுத்து வந்து கொடுத்தா பெட்டிக்குள்ளே எடுத்துமே அடுக்கி வச்சுக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தா இங்கே பாருங்கள், நாலு குட்டி போட்டுருக்காங்க. அழகாக இருக்கா க்யூட்டாக. ரொம்ப தொந்தரவு பண்ணாமல் அழகாக பால் கொடுக்குறாங்க, எந்த குறை கிடையாது. ஏய், என்ன பார்க்குறீங்க? வீடியோ எடுக்கிறத பார்க்குறீங்களா? ம், அழகாக இருக்காங்க பாருங்கள்.